வணக்கம், வாழ்க வளமுடன். தினந்தோறும் எதையாவது புதிதாக கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன சந்தேகம் எல்லாருக்கும் வரும். நிறைய பேர் அதை தெரிஞ்சிக்க விருப்பப்படுறதில்ல, இல்லை முயற்சி பண்ணுறதில்ல. அதாவது தங்கத்தை விட பிளாட்டினம் ஏன் விலை அதிகமாக இருக்குது? யாராவது எப்போயாவது யோசித்து பார்த்துருக்கோமா? நான் அடிக்கடி யோசித்து பார்ப்பேன். ஏன்னா பிளாட்டினம் நிறையா முக்கியமாக இந்த சேட்டலைட்ஸ், விமானங்கள்லாம் செய்கிற தொழில்நுட்பத்தில் அது ரொம்ப பயன்படுது, அதனால் காஸ்ட்லியாக இருக்குமோன்னு நினச்சேன். அதை பற்றி கொஞ்சம் படித்து பார்க்கலான்னா, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே மனிதன் பிளாட்டினத்தை பயன்படுத்தினான், அதன் மதிப்பு தெரியாமலேயே. கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறில் தான் பிளாட்டினம் மகிமை நமக்கு புரிய ஆரம்பித்தது. பிளாட்டினம் அரிதானது, தங்கத்தை விட ஸ்ட்ராங்கானது. எவ்வளவு சூடு பண்ணினாலும் கருக்காது. அமிலங்களால் அதை கரைத்து அழிக்க முடியாது. தங்கத்தைப் போலவே பிரமாதமாக வளைந்து கொடுக்கும். ஒரு காலத்தில் தங்கத்தில் கலப்படம் செய்ய பிளாட்டினத்தை பயன்படுத்தினான் மனிதன். ஒரு மக்குத்தனமாக, அதை அறிவு இல்லாமல், பிளாட்டினம் அதோட விலை அதிகங்கிறது தெரியாமல் அதில் கலப்படம் பண்ணுறதுக்கு பிளாட்டினத்தை சேர்த்துருக்குறாங்க. பிளாட்டி பிளாட்டினம் தங்கச் சுரங்கங்களின் பக்கத்திலேயே கூட கிடைக்கும். அந்த மாதிரி பிளாட்டினம் ஏதோ தங்கத்து கூட பக்கத்துலேயே கிடைக்குதுங்கிறதுனால அதை ஏதோ நம்ம சப்ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல் மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க பல காலங்கள். ஆனால் தங்கத்தை விட அது நாலு மடங்கு விலை உயர்ந்ததுங்கிறது பிற்காலங்களில் தான் நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிது. இதோட இந்த மெட்டலோட குவாலிட்டினால தான் இதை பல தொழில்நுட்பங்களில் பயன்படுத்தப்படுகிறதுனால தான் இது விலை அதிகமாக இருக்கிறது. இது ஆர்னமெண்ட்டாக போட்டுக்கிறது ஒரு காலத்தில் ரொம்ப கெத்தாக இருந்தது. இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுங்கிறது என்னோடய கருத்து. வாழ்க வளமுடன்.